நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் தான் இந்த வாரம் முழுவதும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த மேஜர் சப்ஜெக்ட்ல நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள் அந்த கேள்விதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நுண்ணிலை கற்பித்தல் திறன் பார்க்க போறோம். சரிங்களா? இன்னைக்கு கிளாஸ்ல வந்து ரெண்டு கொஸ்டின் பார்க்க போறோம். ஒன்னு நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள்ல ஒரு திறன்கள் பார்க்க போறோம். அதுக்கு பிறகு இந்த நுண்ணிலை கற்பித்தலுடைய பயன்கள் என்னென்ன, ஒரு 8 முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுதான் இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த, அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். அதே மாதிரி இன்னொரு டவுட் கேட்குறீங்க, சார் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சா முடிச்சிடலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கு அந்த நோட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு நீங்க எப்படி படிக்கணும், அதாவது எக்ஸாமுக்குள்ள எல்லா சப்ஜெக்டும் எப்படி படிக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்க இப்ப இருந்து ஃபாலோ பண்ணா கூட கண்டிப்பா நீங்க படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன திறன் பார்க்க போறோம்னா பாடம் முடிக்கும் திறன். இந்த கேள்வியும் நுண்ணிலை கற்பித்தலின் பயன்கள். இப்ப இந்த திறன்கள் எல்லாம் பார்த்தாச்சு. இந்த திறன்களால நமக்கு என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முடிக்கும் திறன். எப்பயும் அடிக்கடி சொல்லுவோம், எப்படி தொடங்குறன்றதை விட எப்படி முடிக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்ப பாருங்க, ஒரு பாடத்தை நடத்திட்டு இருக்கோம். ஒரு பாடத்தை முடிக்க ஒரு வாரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வாரத்துல நிறைய நாட்கள்ல சில ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்காம இருப்பான், ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் லீவ் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ ஒரு ஆசிரியர் அந்த பாடத்தை முடிக்கும் போது அந்த பாடத்துல ஸ்டார்டிங்ல இருந்து முடிவு வரைக்கும் என்னென்ன முக்கியமான விஷயம்லாம் சொன்னாங்க, கிளாஸ் எடுத்திருக்காரு, அதெல்லாம் கோர்வையா ஸ்டார்டிங்ல இருந்து மறுபடியும் ஒரு தடவை ஸ்டார்டிங்ல இருந்து முடிய வரைக்கும் தனியா ஒரு கிளாஸ்ல ஃபுல்லா அதை சொல்றது தான் இந்த முடிக்கும் திறன். அப்படி சொல்லும் போது மாணவர்களுக்கு வந்து ஒரு தெளிவான அறிவு கிடைச்சிடும். இந்த பாடத்துல இந்தந்த கண்டென்ட்லாம் இருக்கு, இது இதெல்லாம் முக்கியமான விஷயம் சொல்லி மாணவர்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அதுக்கு பிறகு அடுத்த பாடத்துக்கு போறதுக்கும் ஆசிரியருக்கு எளிமையா இருக்கும். சரிங்களா? இதுதான் முடிக்கும் திறன். இப்போ முடிக்கும் திறன்ல நிறைய விஷயம் நான் சொன்னதுதான் மறுபடியும் வரும். நான் ஒரு டைம் ரீட் பண்றேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பாருங்க, ஒரு பாடத்தை சிறப்பான முறையில் கற்பிப்பதன் அதனை கற்பித்த பின் அதனை முடித்து காட்டுவது கற்றலுக்கு சிறப்பாக தோன்றும்.
அவ்வாறு முடித்து காட்டும் போதுதான் மாணவர்களுக்கு ஒரு மனநிறைவு ஏற்படும். அதாவது தொடர் ஓட்ட போட்டி மாதிரி ஸ்டார்டிங்ல வேகமா ஓடிட்டு கடைசியில ஃபினிஷ் பண்றப்ப சரியா பண்ணலாம் ஜெயிக்க மாட்டோம். ஆவரேஜா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணிட்டு கடைசியா முடிக்கும் போது அதை தெளிவா முடிச்சு தொடர் ஓட்ட போட்டி மாதிரி தான் கடைசி முடிவுல எப்படி ஓடுறான் அப்படின்றதான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பாடம் அதை முடிக்கும் போது மாணவர்களுக்கு கரெக்டா புரிஞ்சிருக்கா எல்லாத்தையும் அதை தெளிவா எடுத்து சொல்லிட்டு தான் அடுத்த பாடத்துக்கே போகணும். அதான் சொல்ல பாருங்க, ஒரு பாடத்தை சிறப்பான முறையில் கற்பித்த பின் அதனை முடித்து காட்டுவது கற்றலுக்கு சிறப்பாக தோன்றும். அவ்வாறு முடித்து காட்டும் போதுதான் மாணவர்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும். அடுத்து பாருங்க, இந்த முடிக்கும் திறன்ல ஒரு 4 உட்கூறுகள் இருக்கு. 1, கருத்துக்களை தொகுத்து கூறுதல். 2, புத்தறிவை பயன்படுத்த வாய்ப்பு. 3, முன்னறிவுடன் இணைப்பு. 4, மேலும் கற்றலுக்கு வாய்ப்பளித்தல். அதுல ஃபர்ஸ்ட் கருத்துக்களை தொகுத்து கூறுதல். நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து மறுபடியும் திரும்ப ஒரு சொல்றேன். அதான் பாருங்க, பாடம் கற்பிக்கும் போது ஆசிரியர் பாட கருத்துக்களை விளக்க பல்வேறு செய்திகளை கூறியிருக்கலாம். 2 பாருங்க, பாடம் முடித்த பின்பு பாடக்கருத்தினை தொகுத்து கூற வேண்டும். அப்போதுதான் நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்பதை மாணவர்கள் மனதில் கொள்வர். செகண்ட் திறன் பாருங்க, புத்தறிவை பயன்படுத்த வாய்ப்பு. அதனால சார் புத்தறிவை பயன்படுத்த வாய்ப்புனா பாருங்க, புதிய அறிவை மாணவர்களுக்கு கற்பித்த பின்பு அதனை எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதனை மாணவர்களுக்கு குறிப்பிட்டு எடுத்துக்காட்டுகளை அளிக்க வேண்டும். ஒரு பாடத்தை முடிச்சிட்டோம். இப்ப நானே ஒரு பாடத்தை முடிச்ச பிறகு இந்த பாடத்துல இருந்து இந்தந்த கொஸ்டின்லாம் முக்கியமான கொஸ்டின், இதை வந்து எப்படிலாம் அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, இப்படி கேட்டா நீங்க எதை எழுதணும் அப்படின்னு நான் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த அர்த்தம் அதில் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அப்போதுதான் கற்றல் அறிவு எங்கெங்கு பயன்படுத்தப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வதோடு பாட அறிவின் முக்கியத்துவத்தையும் மாணவர் அறிவர். அடுத்து பாருங்க, முன்னறிவுடன் இணைப்பு. பாடத்தை நடத்தி முடித்த பின்பு புதிய அறிவை மாணவர்கள் ஏற்கனவே பெற்ற அறிவுடன் தொடர்புபடுத்த வேண்டும். ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்கேன், பழைய அறிவோடு புதிய அறிவோடு எப்படி இணைக்கிறது சொல்லி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு பாருங்க, இவ்வாறு தொடர்புபடுத்தும் போது புதிய அறிவு தெளிவாக தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. மாணவர் அறிவியல் வளர்ச்சி அடைந்ததாக உணர முடியும். அடுத்து பாருங்க, மேலும் கற்றலுக்கு வாய்ப்பு. அந்த பாடத்தை புரிஞ்சிருச்சு, அந்த பாடத்தோடைய தொடர்ச்சி அடுத்த பாடத்துல இருக்கும். ஸோ இது புரிஞ்ச உடனேயும் அடுத்த பாடத்தை அவன் புரிஞ்சுக்கிறதுக்கும் தயாராகிறான். அதான் மேலும் கற்றுக்க. அதான் பாருங்க, மாணவர் பெற்ற புதிய அறிவானது அடுத்து பெறப்போகும் அறிவோடு தொடர்புபடுத்தல் வேண்டும். அடுத்து பாருங்க, இதன் தொடர்ச்சியாக இன்னொன்னு கருத்துக்களை மேலும் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறும்போது மாணவர்கள் மேலும் கற்றலுக்கு ஆயத்தமாகிறார்கள். இதுதான். அடுத்து பாருங்க, நுண்ணிலை கற்பித்தலின் நன்மைகள். ஒரு 8 நன்மைகள் இருக்கு. இப்ப நான் சொல்லும் போது நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா ஈஸியா எழுதிடலாம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நன்மைகள் பாருங்க. உங்களுக்கே தெரியும், இந்த திறன்கள்லாம் ஒரு ஆசிரியர் ஒரு பயிற்சி ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர் எப்படி கிளாஸ் எடுப்பாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு பாடம் முடிக்கும் திறன் எப்படி பண்ணணும், பாடம் தொடங்கும் திறன் எப்படி பண்ணணும், கிளர் வினாக்கள் கேட்கும் திறன் எப்படி பண்ணணும், ஒரு பாடத்தை எப்படி விளக்கணும், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் பாருங்க, முதல் பாயிண்ட், வகுப்பறை கற்பித்தலில் ஏற்படும் தடுமாற்றங்களை நுண்ணிலை கற்பித்தல் போக்குகிறது. ஏன்னா நீங்க ஆல்ரெடி பயிற்சி பெற்றீங்க, அப்ப அந்த தடுமாற்றம் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதனால் பயிற்சி ஆசிரியர்கள் கற்பித்தலில் தன்னம்பிக்கை பெறுகின்றனர். அப்ப இது முதல் பாயிண்ட் சொல்றது, தடுமாற்றம் இருக்காது. கிளாஸ் எடுக்கும்போது தடுமாற்றம் இருக்காது, இதுதான் பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, கற்பித்தலில் பல்வேறு திறன்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்ற விழிப்புணர்வை நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சி ஆசிரியர்களுக்கு விளக்குகிறது. 45 நிமிஷம் கிளாஸ் எடுக்கிறப்ப என்னென்ன பயிற்சிலாம் நமக்கு தேவை அப்படின்ற ஒரு ஆசிரியருக்கு புரிய வைக்குது. மூணாவது பாருங்க, நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சியில் பயிற்சி ஆசிரியர் பெறும் செயல் விளைவுகளால் கற்பித்தல் முறையில் நல்ல மாற்றம் ஏற்படுகிறது. ஏன்னா அவனை நம்மளை ஆக்டிவா வச்சிருக்கோம், அவனுக்கு வலுவூட்டி திறன்களை பயன்படுத்துறோம், கரும்பலகையை பயன்படுத்துறோம் அப்படின்றப்ப அவனை வந்து கிளாஸ்ல வந்து ஆக்டிவா வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது பாருங்க, நுண்ணிலை பயிற்சியால் கற்பித்தல் என்ற சொல்லின் உண்மையான கருத்தும் விளக்கமும் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப நான் சொல்லும் போதே உங்களுக்கே சில விஷயம் புரிஞ்சிருக்கும். கிளாஸ் எடுக்கும்போது இத்தனை திறன்களை நம்ம பயன்படுத்துறோமா அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்க, நுண்ணிலை பயிற்சியில் கட்டுப்பாடுடன் கூடிய பயிற்சி அதிகமாக உள்ளது. ஏன்னா பிரிச்சு பிரிச்சு ஃபர்ஸ்ட் பாடம் எடுக்கிற திறன் தான் பாடம் தொடங்கும் திறனை உங்க கல்லூரியில் இருக்கிற அந்த ஆசிரியர், உங்க மேஜர் சப்ஜெக்ட் அந்த ஸ்டாஃப் வந்து உங்களை பயிற்சி கொடுக்குறாரு. தனித்தனியா ஒவ்வொரு திறனுக்கும் பயிற்சி கொடுக்கறதுனால நீங்க அதுல திறமையா செயல்பட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தான் கற்பித்த விதம் எப்படி இருந்தது என்பதை ஆராய வீடியோ மற்றும் ஆடியோ பதிவுகளை பயன்படுத்தலாம். சில பேர் வீடியோ எடுத்து பார்ப்போம், நம்ம எடுத்தது திரும்ப அவன் பார்க்குறப்ப நம்ம எப்படி எடுத்திருக்கோம், நம்ம எதை தவறு பண்ணியிருக்கோமா, அடுத்த முறை தவறு பண்ணாம தடுக்க முடியுமா? அதனால தான் உங்க காலேஜ்ல உங்க மேஜர் ஸ்டாஃப் வந்து முன்னாடி உட்காந்துருப்பார், நீங்க எப்படி கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பாருங்க, நுண்ணிலை பயிற்சியில் பெற்ற கற்றல் திறன்கள் மூலம் பயிற்சி ஆசிரியர்கள் தங்கள் கற்பித்தல் முறைகளில் திருப்தி அடைகிறார்கள். லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஒரே ஒரு திறனை நல்ல ஆற்றல் வரும் வரை திரும்ப திரும்ப கற்பிப்பதால், நான் சொன்ன பாத்தீங்களா அந்த நுண்ணிலை கற்பித்தல் சுழற்சியில சொன்னேன், அதாவது ஒரு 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 திறன்கள் வந்து முழுவதுமா ஒரு பயிற்சி ஆசிரியர் தேர்ச்சி பெற்ற பிறகுதான் அடுத்த திறனே அவனுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அப்ப திரும்ப திரும்ப அவன் கத்துக்கிறப்ப முழுமையா அந்த திறனை அவன் உள்வாங்கிக்க முடியும், ஒரு பயிற்சி ஆசிரியர் உள்வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாருங்க, ஒரே ஒரு திறனை நல்ல ஆற்றல் வரும் வரை திரும்ப திரும்ப கற்பிப்பதால் பயிற்சி ஆசிரியர் கற்பித்த திறன் மேம்படுகிறது. சரிங்களா? இப்ப இந்த சப்ஜெக்ட்ல இன்னொரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்ப திறன்கள் எல்லாம் நான் சொல்லிட்டேன். இந்த திறன்களை எப்படி ஒரு பயிற்சி ஆசிரியர் ஒரு A4 சீட்ல எழுதி பயிற்சி பெறணும், சரிங்களா? எப்படி ஃபர்ஸ்ட் எழுதி வைக்கணும் அப்படின்றத அடுத்த கிளாஸ். இந்த அடுத்த கிளாஸ் நடத்தப்படுற கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாம் வரக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.